தமிழர் பண்பாடு என்பது தமிழ் பேசும் மக்களின் வாழ்க்கை முறை மற்றும் கலைகளை குறிக்கிறது. இது உலகின் மிகப் பழமையான மொழிகளில் ஒன்றான தமிழ் மொழியுடன் பின்னி பிணைந்துள்ளது. தமிழர் பண்பாட்டின் சில முக்கிய அம்சங்கள்: மொழி மற்றும் இலக்கியம். தமிழ் மொழி மிகவும் பழமையானது மற்றும் செழுமையான இலக்கிய பாரம்பரியம் கொண்டது. சங்க இலக்கியம், திருக்குறள், சிலப்பதிகாரம் மற்றும் பல காவியங்கள் தமிழ் இலக்கியத்தின் சிறப்பை எடுத்துக்காட்டுகின்றன. தமிழர்கள் கலை மற்றும் கட்டிடக்கலையில் சிறந்து விளங்கினர். அவர்களின் கோவில்கள், சிற்பங்கள் மற்றும் ஓவியங்கள் அவர்களின் கலைத்திறனுக்கு சான்றாக உள்ளன. குறிப்பாக சோழர் காலத்து வெண்கல சிலைகள் உலக புகழ் பெற்றவை. தமிழர் உணவு தனித்துவமான சுவைகளை கொண்டது. இருப்பினும் கிறிஸ்தவம் மற்றும் இஸ்லாம் போன்ற பிற மதங்களையும் பின்பற்றுகிறார்கள். தமிழர்களின் கோவில்கள் அவர்களின் வழிபாட்டுத் தலங்களாக மட்டுமல்லாமல் அவர்களின் கலை மற்றும் கலாச்சார மையங்களாகவும் திகழ்கின்றன. தமிழர் பண்பாடு காலங்காலமாக பல மாற்றங்களை கண்டிருந்தாலும் அதன் தனித்துவமான அடையாளத்தையும் பாரம்பரியத்தையும் இன்னும் பாதுகாத்து வருகிறது. பண்பாட்டு மற்றும் கலாச்சாரங்களை பற்றி முழுமையாக தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.